Hello everyone, வணக்கம் and welcome back to my channel Long Haired Princess Elavarasi. So இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஆன்லைனில் சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதில் வந்து சில ட்ரெஸ்ஸஸும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து ஆல்ரெடி நான் அன்பாக்சிங் பண்ணி என்னோடய இன்னொரு சேனல் அன்பாக்சிங் சேனல் இருக்கு இல்லையா, அதில் வந்து போட்டிருக்கேன். அந்த சேனலோட நேம் வந்து பார்த்திங்கன்னா Pearl Princess Ila's lifestyle. So அந்த சேனலில் வந்து ஃபுல் டீட்டெயில் வீடியோ இருக்கும். நான் எங்கே பை பண்ணேன், என்ன ப்ரைஸ், கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது, அது என்னென்ன கலர்ஸ் அப்படிங்கிறதையும், இந்த கிளாத்தோட குவாலிட்டி என்னங்கிறத பற்றியும் டீட்டெயிலாக வந்து நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ அஃபோர்டபுளான price, below two hundred two fifty இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ணி போட்டுட்ருக்கோம். அண்ட் ஹேர் கேருக்காக நான் வாங்குகிற ப்ராடக்ட்ஸுமே அதில் தான் வந்து அன்பாக்சிங் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அந்த சேனலை விசிட் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பார்க்குறதுக்கு நான் சொ கொடுக்குற லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி போனீங்கன்னா அந்த சேனலுக்கு சீக்கிரம் போயிடலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.